இன்று விஞ்ஞான உலகில் வாழ்கின்றோம். எந்த நிலையிலும் எந்த நிமிடமும் தன் நாட்டை காக்க விஷ சேமிப்பு கிடங்குகளை வைத்துள்ளனர். உலகம் முழுதும் நம் நாடும் சரி வைத்துள்ளதான் இருக்கின்றது. எலக்ட்ரானிக் என்ற நிலைகள் பாதுகாப்பான நிலைகள் வைத்துள்ளார்கள். இன்று அணு கதிர் இயக்கத்தின் தன்மைகள் விண்ணுலகிலே பரவும், அதாவது பரவச் செய்துள்ளார்கள். அது மற்ற கோள்கள் தனக்குள் எடுத்து மற்றவருடன் கலந்து வெளிப்படுத்துவதை சூரியன் அருகிலே சென்ற பின் மோதி இதை விஷத்தை பிரிக்கும். ஆனால் அதே சமயத்தில் இன்று அணுகுண்டை இங்கே வெடித்தால் எப்படி பல உணர்வுகளை வேக துடிப்பு கொண்டு மற்றதை கருக்குகின்றதோ, இதை போல நிலைகளில் வான்வெளியில் இப்படி ஒரு அதிசயம் 2004க்குள் நடக்கத்தான் போகின்றது. ஆகவே இப்படி மோதும் போது, இப்ப நாம் ஒரு டைனமாவை சுழலும் போது ஓரளவுக்கு அதிகமாக சுழன்றால் கரண்ட் அதிகமாக உற்பத்தி ஆகின்றது. முதலில் சீராக வைத்திருந்த பல்புகள் அதிக கரண்டை உற்பத்தி பண்ணால் பீஸ் ஆகி விடுகின்றது. இதே போல தனக்குள் மோதலில் சமப்படுத்தி மோதும் நிலையில் கொண்டு சீரான கரண்டை உற்பத்தி செய்கின்றது. ஆக மற்றவர்கள் நிலைகள் வரப்படும் போது இன்று சூரியனில் மோதப்படும் போது நெருப்பின் குழம்புகள் விரிவடைவதை பார்க்கலாம். ஆனால் அதே சமயம் இந்த கதிரியக்கப்பொறியின் தன்மை தாக்கப்படும் போது பளிரென்று மின் அணுவின் சக்திகள் அதிகமாக தோன்றும். இப்படி தோன்றி நம் பூமியின் ஈர்ப்புக்குள் வரப்படும் போது நமது உயிரின் துடிப்பு சீராக இருக்கின்றது. இந்த துடிப்பின் நிலையை கொண்டு நம் உடல் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் அதன் அதன் உணர்வுகளை சேர்க்கின்றது. இன்று காயல்களை சுத்தப்பட்டு அதனுடைய நிலைகளுக்கொப்ப கரண்டை பாய்ச்சினால் அந்தந்த மோட்டார் அதனதற்கு தக்கவாறு சுழற்சி அடைகின்றது. அதற்குண்டான மேக்னட்டும் அதற்குண்டான வயரும் இதை இணைக்கப்படும் போது அதன் அதன் சுழற்சியில் இயக்கப்படுகின்றது. இதே போல நம் உடலுக்குள் புழுவிலிருந்து மனிதனாக வர்ற வரையிலும் ஒவ்வொன்றிலும் மீண்டிடும் உணர்வின் தன்மை கொண்டு அந்த உணர்வுகள் ஒவ்வொன்றும் அதாவது வெங்காய சருகு போன்று ஒன்றுடன் ஒன்று கலந்து ஒன்றுடன் ஒன்று கலந்து இவை அனைத்தும் நம் உடலின் அணுக்களின் தன்மை பரிணாம வளர்ச்சியில் வீரியத்தன்மை கொள்ளும் அணுவின் தன்மை அடைந்துள்ளது. ஆனால் நாம் உற்று பார்க்கும் வேதனை உணர்வுகள் நமக்கு ஊழ்வினை என்ற வித்தாகிவிட்டால் மீண்டும் மீண்டும் இந்த உணர்வின் தன்மை நுகரும் தன்மை வந்தால் அந்த நுகரும் ஆற்றல் நமக்குள் சென்று மனித உடலை உருவாக்கி அந்த அணுக்களை மாற்றி அமைத்து விடுகின்றது.
இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள வேண்டும். பூர்ண பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி. நமக்குள் சித்தரைகள் இருப்பினும் அந்த திரையை நீக்கிவிட்டு அருளி சுடர் என்ற நிலைகள் அடைந்த அருஞானி உணர்வை நமக்குள் நுகர்தல் வேண்டும், இருளை மாய்த்தல் வேண்டும். நாம் அனைவரும் நல்லவர்களே. சந்தர்ப்பத்தால் இத்தகைய மூடி மறைத்து விட்டால், சிந்திக்கும் திறன் இழந்து விட்டால், உணர்வின் தன்மை கூடிவிட்டால் நம்மை அறியாமலே நாம் தவறு செய்கின்றோம் பிறருக்கு. ஏன் நமக்கே நாம் தண்டனை கொடுக்கின்றோம். ஆக ட்ரெயின்ல விழுவதும் தற்கொலை செய்வதும் தன்னை அறியாமலே கட்டிய ஆயுதங்களால் தன்னை தாக்கிக் கொள்வதும் இப்படி பல முறைகளும் நமக்குள் இந்த உணவின் இயக்கங்கள் தான் நாம் நுகர்ந்த இரவோ நம் உயிர் இயக்குகின்றது. ஆகவே இதை போன்று நமக்குள் அறியாத சூழும் தீமைகளிலிருந்து விடுபடுதல் வேண்டும். மனிதன் எத்தனையோ கோடி சரீரங்களில் பல இன்னல்களாகி ஒன்றுக்கு இரையாகி அந்த உணர்வின் தன்மை தனக்குள் இரையாக்கி உடல் வந்து வந்த பின் அந்த வலிமையின் உடலுக்குள் புகுந்து அதன் உணர்வை உடலாக மாற்றி இப்படி பரிணாம வளர்ச்சி வளர்ச்சி அடைந்து நாம் இன்று வந்துள்ளோம். இந்த உடலில் வாழும் காலமே குறுகிய காலம். 120க்கு மேல் அல்லது 130க்கு மேல் வேண்டுமென்றால் வைத்துக் கொள்ளுங்கள், 200 வருடம் என்றால் மடிந்து விடுகின்றனர். சாகாக்கலை என்ற நிலைகளில் இதை இந்த உடலிலே இருப்பிடம் வேண்டும் என்ற ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று சொல்லியவர்களும் இன்று குகைக்குள் அடங்கப்பட்டு வருடக்கணக்கில் இந்த உணர்வை நுகர்ந்து நுகர்ந்து அணுக்கள் சீவ அணுக்களை இந்த உயிருடன் ஒன்றி ஓட்டம் முடிகின்றதே தவிர சிறைக்குள் அடைப்பட்ட போன்று. ஆனால் இந்த உடலை விட்டு வெளியேறினால் அவர்களுடைய உணர்வுகள் மிகவும் கடினமாகிவிடும். இதே போல மதங்கள் காட்டிய நிலைகள் கொண்டு ஓ அறிவோம் நமோ நாராயணா, அறிவோம் நமோ நாராயணா என்று சொல்லி அவனை அடையப் போகிறேன் என்று சொன்னவர்களும் பூமிக்குள் இன்றும் சில பகுதிகள் பதிந்து அகன்று பதிந்துள்ளனர், மறைந்துள்ளனர் ஆயிரக்கணக்கான வருடங்களில். சந்தர்ப்ப பேதத்தால் தோண்டப்படும் போது இது வெளிப்படும். இன்று எடுத்துக்கொண்டாலும் வள்ளிமலையில் இப்படி நான் தவம் இருக்கிறேன் என்று ஒரு இடத்தில், அந்த தவம் இருந்த இடத்தில் இவர்கள் படிகள் கட்டப்படும் போது தோண்டும் போது அதிலிருந்து தவம் இருந்த ஒரு மனிதனின் ஆன்மா வெளிவருகின்றது. இன்னும் அந்த இடம் இருக்கின்றது. அதே போல இங்கே திருத்தணியிலும் முதல் வந்த பகுதியில் அந்த பக்கம் இருந்து வருவார்கள், இப்போ இந்த பக்கம் இருந்து போகின்றார்கள். அந்த பகுதியில் எடுத்துக்கொண்டாலும் இதே போல நான் இறைவனை அடையப் போகின்றேன் என்ற நிலைகளில் தவம் இருந்தோரும் பலர் உண்டு. ஆனால் அவ்வாறு தவம் இருந்த அங்கேயும் படிக்கட்டும் போது இந்த உணர்வின் தன்மை பட்ட பின் அந்த ஆன்மா உடலை விட்டு பிரிந்து விடுகின்றது. அதுவரையிலும் அந்த உடலிலே துடிப்பு உண்டு. அந்த உடலை பதைத்தும் இருக்கின்றார்கள். இப்படி சில இடங்களில் காடுகளில் பதிந்து உள்ளார்கள். பின் நாளை வரும் நூலில் இதை வெளிப்படுத்துவேன். ஏனென்றால் அதிகமாக இதை நேரமில்லை. இப்போது நாம் தியானிக்கும் போதும் துருவத்தை நினைத்தே நாம் தியானிப்போம். நேரம் அதிகமாகிவிட்டது. 10 மணிக்கு மேல் இந்த உபதேசத்தை தெளிவாக்குகின்றேன். இவ்வாறு அவர்கள் பெற்ற நிலையிலிருந்து இன்று துருவன் தான் கணவனும் மனைவியும் இரண்டர கலந்து இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கும் அந்த அருள் ஒளியை பெறும். பெற நாம் இப்போது தியானிப்போம். நமக்குள் நமது வாழ்க்கையில் அறியாது சேர்ந்த இருளை நீக்க நமக்குள் இப்ப உதாரணமாக மதம், இனம், பேதம் என்ற நிலைகளில் போர் முறைகளை செய்கின்றோம். இதில் மடிந்தவர்களும் உண்டு. அந்த வெறுப்பும் உணர்வுகள் தனக்குள் நினைத்து இந்த செயலை செயல்படுத்த வேண்டும் என்ற மூச்சலைகளும் உண்டு. இதை சூரியனின் காந்த புலனறிவு கவர்ந்துள்ளது. இத்தகைய விறுவிறுப்பான காலங்களில் நுகர்ந்தறிந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் சென்ற பின் நமக்குள்ளும் அந்த வெறித்தன்மையான செயல்கள் செய்யும் உணர்வின் அணுக்கள் உருவாகி நாம் சிந்திக்கும் ஒன்று பயப்படுகின்றோம், பயத்தால் தாக்க வேண்டும் என்று எண்ணங்களும் வந்துவிடுகின்றது. இதை போல நம்மை அறியாமல் நமக்குள் நுகர்ந்த உணர்வுகள் அணுக்களாகப்படும் போது அந்த உணர்வின் நுகரப்படும் போது நம்மை அறியாமலே நாம் குற்றங்கள் செய்ய தொடங்கிவிடுகின்றோம். இதை போன்று நாம் அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் இரத்தங்களில் கலக்கப்படும் போது ஒவ்வொன்றும் நம் உடலுக்குள் சுழன்று வரப்படும் போது நம்மை எரியாமே பகமை உணர்வுகளை சேர்த்திருப்பினும் நாம் தியானத்தால் அந்த இரத்த நாணங்களை அதிகமாக பெருக்க பெருக்க நம் உடலில் உள்ள அணுக்களுக்கும் அருள் ஞானி உணர்வை பெருக்க இது உதவும். அவ்வாறு பெருக்கி வந்தால் நாம் தவறு செய்யாமலேயே பண்பு, பரிவு, ஈகை, இரக்கம் என்ற நிலைகள் பிறருடைய கஷ்டங்களை கேட்டறிந்த உணர்வுகளும் தான் எனப்பற்று கொண்டு இருக்கும்போது ஒருவன் தாக்கப்படும் போது தன் இனத்தை தாக்கப்படும் போது என தன்மையின் நிலைகள் தன் இனம் தாக்கப்படுகிறான் என்று வெறுப்புணர்வுகள் தோன்றி வெறி உணர்வுகள் தோன்றி இனம் புரியாது தவறு செய்யாதவர்களையும் அழிக்க அவர்களை கொண்டுவிடும் உணர்ச்சிகள் தூண்டுகின்றது.
இதை போன்ற நமக்குள் உணர்ச்சிகள் தூண்டப்படும் போது ஒருவருக்கொருவர் அஞ்சு வாழும் நிலையும் மனிதனை மனிதன் பழிதீர்க்கும் உணர்வுகள் உருவாக்கி மனிதன் காட்டுக்குள் எப்படி காட்டு விலங்குகள் ஒவ்வொன்றும் தன்னை தப்பிக்க வாழ்ந்ததோ இதை போல மனிதனின் வாழ்க்கையில் இன்று ரோட்டில் தனித்து செல்ல முடியாத நிலைகள் வருகின்றது. ஆக இனத்தின் பேரால் எவரோ கொள்ளையடித்தார் எவரோ பெற்றார் என்ற நிலைகளிலும் இது சுலபமான நிலைகளை தவறு செய்யும் நிலைகள் அதிகரித்து விட்டது. நம்பிக்கையுடன் நகரங்களில் நாம் நம்பிக்கையுடன் செல்ல முடிவதில்லை. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீளுதல் வேண்டும் என்பதற்குத்தான் அருள் மகிழ்ச்சி உணர்வை காலையில் இந்த துருவ தியானத்தில் உங்களுக்குள் அதை பெரும் தகுதி ஏற்படுத்தி நாம் உபதேசிக்கும் உணர்வு உற்று நோக்கி கூர்மையாக பெற வேண்டும் என்று ஏங்கி எவர் அதை பெறுகின்றனரோ அவர் உடல்களில் ஊர் வினைகின்ற வித்தாக பதிவாகின்றது. இது மீண்டும் நினைப்படுத்தினால் அருளியை நீங்கள் பெற்று உங்களுக்குள் இருள் சூழச் செய்யும் நிலைகளை நீக்கி உங்களை மனதை தெளிவாக்கி உங்கள் உடல் உள்ள அணுக்களை தெளிவாக்கி இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் பிறவியில்லா நிலை என்ற நிலை அடைய முடியும். அந்த தன்னம்பிக்கை இருப்போ இதை உற்று நோக்கு. ஒருவன் ஏசுகின்றான் பழி தீர்க்கின்றான் என்ற உணர்வினை நாம் பதிவாக்கி கொண்டால் ஊழ்வினை என்ற வித்தாக நம்ம எலும்புக்குள் அது பதிவாகின்றது. நிலத்துக்குள் மண்ணுக்குள் எப்படி பதிவாகின்றதோ இவை அனைத்துக்கும் பாதுகாப்பான நிலையில் எலும்புக்குள் பல கோடி சரீரங்கள் சேர்த்துக் கொண்ட உணர்வுகள் அது ஊனாகி ஊனின் நிலைகள் கொண்டு அதுக்குள் பதிவாகும் பதிவின் வித்தாக அதை வைத்துள்ளது. ஆக மீண்டும் அந்த உணர்வின் தன்மையை நாம் நுகர்ந்தறிந்த பின் இந்த உணர்வை எண்ணினால் கருவழியால் பதிவாகின்றது. மீண்டும் கருவழியால் எண்ணப்படும் போது உணர்ச்சிகள் உண்டுகின்றது. அதன் உணர்வின் தன்மை கொண்டு கருவியுடன் சேர்ந்த காந்தப்புலன் அறிவு அதை கவர்ந்து நுகரச் செய்கின்றது. உணர்ச்சியின் தன்மை கொண்டு நம்மை இயங்கச் செய்கின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள்தல் வேண்டும். ஆகவே அருஞானி உணர்வை உங்களுக்குள் பதிவாக்கி இதை நினைவு எவரொரு தீமைகளிலிருந்து விடுபட வேண்டும், அருஞானத்தின் உணர்வை தனக்குள் பெருக்க வேண்டும் என்று இந்த வாழ்க்கையில் எவர் ஒருவர் நுகர்கின்றனரோ வாழ்க்கையை தியானமாக்குதல் வேண்டும். இப்போ உங்க வாழ்க்கையில் பதிவு செய்யும் நிலைகளை தீமைகளை கண்டுணர்ந்தால் அஞ்சும் நிலையை மாற்றிவிட்டு ஆக மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்று ஓங்கி வளர்த்து என் பாறை அவர்களை நல்லவராக்க வேண்டும், அவர்கள் நல்ல நிலையில் செயல்படுத்த வேண்டும் என்ற இந்த உணர்வினை கலந்து விட்டால் நமக்குள் அந்த வலுவின் உணர்வு.
நமக்குள் அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வை உங்களுக்குள் பதிவு செய்து இதை நீங்கள் இயங்கினால் அவ்வப்போது வரும் தீமைகளிலிருந்து விடுபட்டு உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் அந்த துருவ மகரிஷிகளின் அருள் அந்த அருள் வட்டத்தில் உங்கள் நினைவாற்றல் இணையச் செய்யும். ஆக நீங்கள் எண்ணும் போதெல்லாம் அந்த அருள் ஞானத்தை கொண்டு உங்கள் வாழ்க்கை வரும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் போக்கிவிடலாம். இப்போ ஒருவன் வேதனைப்படுத்துகிறான் என்று பதிவாக்கி கொண்டால் அவனை எண்ணும் போது வேதனை உணர்ச்சிகள் தோன்றி அடுத்து அன்று நீங்கள் செயல்படும் காரியங்களை நீங்களே தடையாக ஆகிவிடுகின்றீர்கள். ஆகவே இதை போல நாம் நுகர்ந்த உணர்வு நம் உடலுக்குள்ளே இருந்து எதிரி எங்கே இருக்கிறான் என்றால் நமக்குள்ளே உண்டு. நல்லவர்கள் உண்டு, நல்ல குணங்கள் உண்டு. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும் என்பதற்குத்தான் இப்ப இந்த காலை துருவ தியானத்தில் அந்த துருவ மகிழ்ச்சியின் ஆற்றலை உங்களுக்குள் பதிவு செய்கின்றேன். அகசியிலிருந்து கொண்டு வர வேண்டும். ஆனால் இந்த நேரம் இல்லாதனால் இன்று துருவ நட்சத்திரத்துடன் தொடர்பு கொள்வோம்.